திமுக கவுன்சிலர் தேர்தல் போல் பிரச்சாரம் செய்கிறது. அதிமுக மாநில தேர்தல் போல் பிரச்சாரம் செய்கிறார்கள். மத்தியில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என இரு கட்சிகளும் பிரச்சாரம் செய்யவில்லை. ஸ்ரீபெரும்புதூரில் பரப்புரை மேற்கொண்ட அண்ணாமலை குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வேணுகோபாலை ஆதரித்து சைக்கிள் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற கோரி இன்று ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே மணிக்கூண்டு பகுதியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பரப்புரை மேற்கொண்டார். திறந்தவெளி வாகனத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை பொதுமக்களிலும் மத்திய அரசு செய்துள்ள சாதனைகளை எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதன் பின் பேசிய அண்ணாமலை, திமுக செய்த சாதனையே ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் கோடி கடன் வாங்கியதுதான். நாட்டிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலம் தமிழகம்தான். திமுக தேர்தல் வாக்குறுதிகளை இருபது சதம் கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது சதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக மக்களிடம் பொய் கூறுகிறார்கள். திமுக கவுன்சிலர் தேர்தல் போல் பிரச்சாரம் செய்கிறது. அதிமுக மாநில தேர்தல் போல் பிரச்சாரம் செய்கிறார்கள். மத்தியில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என இரு கட்சிகளும் பிரச்சாரம் செய்யவில்லை. திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு மனைவியின் சொத்து மதிப்பு கடந்த ஐந்து ஆண்டுகளில் முன்னூற்றி ஐம்பது சதம் சொத்து உயர்ந்துள்ளது. இதுதான் திமுக வெற்றி பெற்றால் அவர்களின் சொத்து மதிப்பு தான் உயருமே தவிர மக்களின் வாழ்வாதாரம் உயராது என கூறினார்.
நம்முடைய முதல் சாதனை என்னன்னா பொருளாதாரத்தில். நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இந்த நாடு பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்துல இருந்தது. இன்னைக்கு பத்தாண்டுகள் கழித்து பொருளாதாரத்திலே ஐந்தாவது இடத்திற்கு வந்திருக்கின்றோம். இன்னும் மூன்று ஆண்டுகள்ல பொருளாதாரத்துக்கு மூன்றாவது இடத்துக்கு செல்ல போகின்றோம். இங்க இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஏதோ ஒரு தொழில் பண்றோம், யாருக்கோ வேலை பார்க்கிறோம். நம்ம எல்லோருக்குமே பிள்ளை குட்டிகள் இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க. பொருளாதாரத்திலே நாடு வளர்ந்தால் மட்டும்தான் நம்முடைய கையிலே வருமானம் வரும் என்பதை நீங்கள் எந்த விதத்திலும் கூட மறந்துவிடக்கூடாது. பொருளாதாரத்திலே தொடர்ந்து இந்திய நாடு வளர வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியிலே இருக்க வேண்டும். வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி என்பது நம்முடைய முதல் விஷயம். இந்த பத்தாண்டு காலத்துல நாம் செய்திருப்பது. திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? இந்த முப்பத்தி மூணு மாசத்துல முப்பத்தி மூன்று மாதத்திலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய முதல் சாதனை என்னன்னாங்க, மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி இருப்பது. மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி தமிழகத்தினுடைய மொத்த கடனை எட்டரை லட்சம் கோடியாக இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழகத்தை மாற்றிருக்கிறார். ஒரு பக்கம் மோடி அவர்களை பாருங்க, பதினோராவது இடத்திலிருந்து ஐந்தாவது இடத்திற்கு நாடு போயிருக்கு. இன்னொரு இடத்துல பாருங்க, கடன் வாங்குவதில் மூன்றாவது இடத்திலிருந்து முதல் இடத்திற்கு போயிருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார். இது ரெண்டையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவது மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை.